சின்ன வார பக்கத்துல வந்துட்டான்.
இல்லை இல்லை, ரொம்ப விலங்க தமிழ் கடைகள் அடிச்சிருக்கு. லைட்டாக ஒரு சின்ன பாறை தான். ஒரு வணக்க நட்புகளே, நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வேட்டைக்கு போயிட்டுருக்கோம். நம்மள்ட்ட ரெண்டு ஸ்டிக் இருக்குது, உக்கமாயும் இருக்குது, மிச்சல் ஃப்ரூட்டும் இருக்குது. நம்ம நண்பன் பின்னாடி வந்துட்டு இருக்கான். ஒருத்தன் புது ராடு இறக்கியிருக்கான், புது ராடு இறக்கியிருக்கான். அந்த ராடை அன்னை போட்டு அடித்து தவக்க போகிறோம். பின்னாடி வராம்லா, அவன் தான் வில்லை. என்ன கண்டிஷனில் இருக்குன்னு பார்ப்போம். லைட்டாக மழை பெய்ய மாதிரியும் இருக்குது. பார்ப்போம், மீன் கிடைக்குன்னா கண்டிப்பாக ஒரு பெரிய வீடியோவாக போடும். நட்புகளே, கடலில் மீன் பிடிக்க வந்திருக்கோம். நம்மகிட்ட மரக்கட்டையில் செஞ்ச பாப்பர் இருக்குது, எத்தனை கிரான்னு தெரியாது, அடித்து துவைப்போம். உக்காமா ராடு இருக்குது, ஆறு நட்டு ஆறாயிரம் இருக்குது, நாற்பது எல்பி லைன் போட்டிருக்கோம். லீடர் லைனும் ஒரு மீட்டர் போட்டிருக்கோம். பாப்பரில் எப்படி மீன் அடிக்குங்கிறத பார்ப்போம். தெரியுதா? ஜம்முன்னு ஒரு வீடியோ சரியா? நட்புகளே, நம்ம லேசர் ப்ரோ போட போகிறோம். நம்ம லேசர் ப்ரோ நூற்றி இருபது ரூபாய்க்குள்ள லூ தான். சர்ஃபில் மீன் பிடிக்க போகிறோம். வாங்க, எப்படி என்ன மீன் கிடைக்குங்கிறத பார்ப்போம். Okay done. நட்புகளே, நமக்கு ஷார்க் மேனில் அடித்த மீனை பாருங்க. Wait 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 wait, shark மேனில் அடிச்சிருக்கு. லைட்டாக ஒரு சின்ன பாறை தான், ஒரு முக்கால் கிலோ சைஸ் இருக்கும். ஷார்க் மேனில் அடிச்சிருக்கு. ஓகே நட்புகளே, பார்ப்போம்.
நேர் நேர் மீன் மீன் பேரு
என்னத்த எம்மோ மேலே மிதந்து கிடக்கு, பெருசுதான் பாத்தியா? நட்புகளே, இப்போ வீடியோ எடுக்க டைம் இல்லை, நான் இப்படி தண்ணிக்குள்ளே சாட போகிறேன்.
சின்ன வார பக்கத்துல வந்துட்டான்.
இல்லை இல்லை, ரொம்ப விலங்க தமிழ் கிடக்கு, அலைக்குள்ள தான் கிடக்கு.
என்ன கிடக்குல
வரட்டு வரட்டு வரட்டு.
ராஜே
ஆ மெதுவா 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 மெதுவா. நட்புகளை கரைக்கு வந்த அப்புறம் நாங்கள் எடுத்து காட்டோம்.
நட்புகளே அடிச்சு தவத்துட்டோம். நம்ம ஃபர்ஸ்ட் நடுவா
வாமிட்ட மலையை போயிட்டு அடிச்சாமல வாத்துட்டாமல ராஜா.
பாப்பரில் அடிச்சிருக்கு. எத்தனை கிலோ இருக்கும்ல?
ஆ வாலி பாப்புல கூட இருக்கும்ல.
எட்டு எட்டு கிலோட்டே இருக்காதா?
சின்ன சைஸ் மாதிரி இருந்து. ஏ அத்தா வா தாயே. ஆ ஏ கரையில் எழுதுமே வச்சு இழுத்துறனு கேட்டியா?
ஆ
ஒரு புக்கெல்லாம் கிடக்கு பாத்தியா?
ஆமாம், ஒத்த உக்குல தான் நடக்கு. இங்கே பேர் எல்லாம் கிழிஞ்சு தான் இருக்கு, வாய்க்குள்ள இருக்குது. நின்று கொஞ்சம் பொறுமை, கையில் அடிச்சிடாம.
எலி அந்த பிரச்சனை இல்லை. என்ன இதை எடுத்து வா.
போடு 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 போடு. நின்று ஒரு நிமிஷம் அப்படி ஓடு.
எலி போட முடியாது. நீ எடுத்து நீங்க இறக்குங்கடே.
ஆ ஓகே.
இப்படி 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 இப்படி.